ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும்.
அதாவது இந்த சித்திரை மாசத்துக்குள்ள பேரழிவுகள் நிறைய தமிழ்நாட்டுக்கு வரும்னு நான் சொன்னேன். அதுபோல கர்நாடகா நாட்டுக்கு ஒரு பெரிய அழிவு இருக்குன்னு சொன்னேன். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி கருத்துக்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அந்த அழிவு வரும்னு சொல்றீங்களா ஐயா, இந்த அழிவு வரும் டிசம்பர் மாசம் 26ஆம் தேதி வரைக்கும் ஒரு பேரழிவு சந்திக்கக்கூடிய நிலையில நம்ம இருக்கிறோம். இந்த 12/12 வந்த அழிவுக்கு மனிதனுடைய மனோபாவங்கள் மட்டுமல்ல, நிறைய தவறுகள் அங்க நடக்கு. இறைவன் பொறுத்துக்கிட்டே தான் இருந்தான். பொறுமையை தாண்டுகிற பொழுது ஒரு அழிவை கொடுக்கணுங்களா? மலை சரியுமா? மலை சரியாத மலை சரிஞ்சிருக்க என்ன காரணம்? குரோதி ஆண்டுல இதை விட நிறைய அழிவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிதானே? அதாவது வான ஊர்திகள், ரயில்கள், போக்குவரத்துகள், கொலை, களவு இதெல்லாம் நிறைய நடக்கும்னு குரோதி ஆண்டுல வழக்கம் இருக்கு. குரோதி ஆண்டுல அந்த யானை அப்படிங்கிறது கஜேந்திரன், குரு வெள்ளையானோட சேர்ந்தது. ராகு பரிவர்த்தனை ஆகும்போது அழிவுகள் நிறைய வரலான்னு விதி இருக்கு. இந்த குரோதி ஆண்டுல இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மக்களுக்கு அழிவிலிருந்து தீர்க்கிறதுக்கும் இந்த தேசத்தை காப்பாத்துறதுக்கும் ரெண்டு தெய்வங்காலம் மாத்திரம்தான் முடியும். இந்த kaliyugam மாத்திரம்தான் பக்தியாலும் ஞானத்தாலும் அழியுது. இந்த kaliyugaத்துல தான் நிறைய சித்தர்களையும் அருளாளர்களையும் நிறைய தெய்வங்களையும் இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மண் இந்த kaliyugaத்துல மாத்திரம்தான் முடிந்து போன அந்த கடவுளை நினைச்சு இந்த மக்களை காப்பாற்றுங்க, அந்த மண்ணை காப்பாற்றுங்க. பழைய லெமோரியா கண்டத்தோட சேர்ந்து முதல் தமிழ்ச்சங்கத்தில் உள்ளது. அங்கே எங்கள் அம்மா கன்னியாகுமரி பகவதி அம்மா காவலுக்கு இருந்து காப்பாற்றிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த அரபிக்கடல் வழியாக பார்த்தீங்கன்னா, வங்காள வழியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய கடற்கரையை ஒட்டி நிறைய தெய்வங்கள் தான் இருக்கும். தெய்வங்களை தான் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தண்ணியை உள்ள விடாமல் இருக்கும். இதுவே இனி வரக்கூடிய காலங்களில் மழையால் அழிவு இருக்குன்னு விதி இருக்கு. அப்போ சென்னையில் தொடங்கி திருவான்மியூர்ல தொடங்கி பாண்டிச்சேரி வழியாக
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக சிறப்பு நேர்காணலில் தென்காசி மாவட்டம் வாழும் சித்தர் திரு முத்துக்குமார சுவாமி தென்னவன் சுவாமி அவர்கள் இருக்கிறார். பேசலாம். வணக்கம் ஐயா.
எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். அன்பே சிவம். itamilthaai அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் எனது பணிவு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வருகிற இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் முதன் முதலில் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். வணக்கம்.
ஐயா, கடந்த முறை நேர்காணல்ல நீங்க வர டிசம்பருக்குள்ள 3 பேரழிவுகள் வரும், வெளிநாடுகள்லையும் சரி இங்கேயும் சரி. நீங்க சொன்ன மாதிரியே திருவண்ணாமலையில நிலச்சரிவு வந்ததா இருக்கட்டும், வெள்ளம் வந்ததா இருக்கட்டும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடந்துட்டே இருக்கு.
தொடர்ந்து இந்த டிசம்பர்லயும் மழை வெள்ளம் வர வாய்ப்பு இருக்கு. அந்த மழை எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அதாவதுமா, நம்முடைய பிரபஞ்சம், இந்த பிரபஞ்ச சக்திங்கிறது நம்மளோட தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அந்த இயங்கக்கூடிய சக்திகள்ல நம்ம நினைக்கிற அந்த விஷயங்களை இந்த பிரபஞ்சம் நமக்கு பண்ணி கொடுக்கும். 4 யுகமா பிரிச்சிருக்கிறாங்க. திரேதா யுகம், தாவர யுகம், துவார யுகம்னு. முதல் யுகத்துல 100 பங்கு மனிதர்கள் தெய்வ சக்தியோடு இருந்தாங்க, சிந்தனையோடு இருந்தாங்க. ரெண்டாவது யுகத்துல அதே மாதிரி பாதி அன்பு, பாதி தெய்வ பக்தி, பாதி அசுரத்தனம் இருந்தது. மூணாவது யுகம் ஆரம்பிக்கும் போதே தர்மங்கள் குறைஞ்சிருச்சு, அதர்மங்கள் பெருகிருச்சு. நம்முடைய இறை வழிபாட்டுக்குள்ள தன்மையும் மண்ணுக்குண்டான தன்மையும் இந்த ஒவ்வொரு யுகத்திலையும் மகாபாகவதம் சொல்லப்பட்டிருக்கு, பாரதம் சொல்லப்பட்டிருக்கு, ராமாயணம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 3 யுகங்களும் பார்த்தீங்கன்னா பெண்ணால் அழிவு வந்திருக்கு. மன ரீதியா உள்ள சொத்தால் பணத்தால் அழிவு வந்திருக்கு. பணம், செல்வாக்கு இதெல்லாம் இறைவனால் கொடுப்பது. நட்பு அன்புங்கிறது இறைவனால் உருவாக்கப்பட்டது. பணம் பொருள் எப்போனாலும் கிடைக்கும், அன்பு நட்பு சொந்தங்கள் எப்போதும் கிடைக்காது. இதை மகாபாரதத்துல ஊமையா சொன்னாங்க. அப்போ அதை யாரும் கிடைக்கல. ஆனா இப்போ படிக்கிற பொழுது எம்பெருமானாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் வந்து சொன்ன விஷயங்கள் சரிதான். kaliyugam த்துல கல்கி அவதாரம் எடுத்து இந்த மண்ணில் தர்மத்திற்கும் நியாயத்திற்கும் எப்பொழுதெல்லாம் தலைகுனி வருகிறதோ அப்பெல்லாம் மீண்டும் பிறப்பேன் அப்படின்னு மகாவிஷ்ணுவாகிய எம்பெருமான் மாயவன் கோபாலன் சொன்னான். அதுபோல நான் சொன்னதுங்கிறோட இந்த காலகட்டத்தினுடைய தன்மை அது. நான் வணங்குகிற இறைவன், நான் வணங்குகிற தெய்வங்கள், நான் வணங்குகிற சித்தரெல்லாம், அதாவது நான் முன்பே சொன்னது போல நான் ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மனிதன். ஒரு கோயிலுக்குள்ள போய் தெய்வத்தை கும்பிட்டா அந்த தெய்வத்தினுடைய கண்கள் எங்களுக்கு தெரியுது. ஒரு சில விஷயங்களை சொல்றோம். நான் சொன்னது போல அதாவது இந்த சித்திரை மாசத்துக்குள்ள பேரழிவுகள் நிறைய தமிழ்நாட்டுக்கு வரும்னு நான் சொன்னேன். அதுபோல கர்நாடகா நாட்டுக்கு ஒரு பெரிய அழிவு இருக்குன்னு சொன்னேன். அதற்காக தலைக்காவிரில் போய் 3 முறை பஞ்சமிக்கு அந்த அகத்திய பெருமானுக்கும் அம்பாளுக்கும் சேவை பண்ணிட்டு வந்தேன். தமிழ்நாட்டிலையும் அதே மாதிரி கருத்துக்கள் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, அந்த அழிவு வரும்னு சொல்றீங்களே ஐயா, இந்த அழிவு வராமல் தடுக்கிறீங்க என்ன பண்ணலாம்னு கேட்டாங்க. நான் அதை சொன்னேன், அம்மா அழிவு வராமல் இருக்கிறாங்க, நிறைய ப்ரேயர் பண்றோம்மா, வழிபாடுகளை செய்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அதுலேயும் குறிப்பாக நான் சொன்னேன்னா சென்னையில் உள்ள மக்கள் இந்த கடலை போய் என்னைக்காவது கும்பிட்டுருப்பாங்களா? கும்பிடலையே. வானத்தை பார்த்து என்னைக்காவது கும்பிட்டுருக்காங்களா? கும்பிடலையே. மண்ணை பார்த்து என்னைக்காவது கும்பிட்டுருக்காங்களா? கும்பிடலையே. பஞ்சபூத சக்திகள் இந்த மண்ணுக்குள்ள இருக்கலாம், என்னைக்கா நம்ம கும்பிட்டுருக்கணும்லாமா? மனிதனை மனிதன் மதிக்கிற விஷயம் என்பது வேறு, தெய்வத்தை தெய்வத்தோடு தான் சேர்ந்து வணங்குற விஷயம் என்பது வேறு. எல்லாருமே ஒரு தெய்வம்தான், எல்லாருக்குமே ஒரு சக்தி இருக்கும். ஞான சக்தி இருக்கு, அசுர சக்தி இருக்கு, காம சக்தி இருக்கு, காதல் சக்தி இருக்கு. அசுர ஞானம், அஞ்ஞானம், மெஞ்ஞானம், ஆயுள் ஞானம், அபர ஞானம், கற்ற கல்வி, கருவிழந்த கல்வி, பெற்ற கல்வின்னு 8 வகையான விஷயங்கள் இருக்கு. அது மாதிரி இந்த வாழக்கூடிய மக்கள், முன்பே நான் சொன்னேன், ஏம்மா உங்க ஊருக்கு ஒரு அழிவு வருது, எல்லைப்புறமா இருக்கக்கூடிய எல்லையம்மனை கும்பிடுங்க, கருமாரி அம்மனை கும்பிடுங்க, முண்டக்கண்ணி அம்மாவை கும்பிடுங்க, இந்த நாடு நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
கேட்கல. அடுத்தால டிசம்பர் மாதம் 26ஆம் தேதி வரைக்கும் ஒரு பேரழிவை சந்திக்கக்கூடிய நிலை நம்ம இருக்கிறோம். இந்த 12/12 வந்த அழிவுக்கு மனிதனுடைய மனோபாவங்கள் மட்டுமல்ல, ஒழுக்கங்கள் குறைஞ்சு போச்சு. திருவண்ணாமலை என்கிற ஒரு சேத்திரம், அடிமுடி ஆடுகிற எம்பெருமான் மாயவனும் சிவனும் வந்த இடம். அந்த மண்ணுக்கு நிறைய அருள் இருக்கு. அந்த ஊருக்குள்ள போகும்போதே மனம் ஒருமைப்படணும், புத்தி ஒருமைப்படணும். இந்த மண்ணுலகுக்கு நம்ம எதுக்கு வந்தோம் அப்படிங்கிறது வரணும். மண்ணில் வாழுகிற மக்களுக்கு, தனக்கு, தன் பிள்ளைகளுக்கு, தன்னோட சேர்ந்தவர்களுக்கு என்னென்ன நன்மை பயக்கணும்னு கேட்கணும். இறைவன் அள்ளி அருளை கொடுக்கக்கூடிய திருத்தலங்கள திருவண்ணாமலை ஒன்று. அதான் மலையா எழுந்தருளும் மன்னம்னு பேர். எல்லா ஊர்லயும் எல்லா விதமான தெய்வங்கள் இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு மாத்திரம் என்ன சிறப்பு அப்படின்னா, 8 மகாலட்சுமி 8 லிங்கங்களும் அங்க இருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில 8 கடாட்சம் வேணும் அப்படின்னா அந்த thiruvannamalai girivalam வந்தா அதுக்கு பொருள் இருக்கு. ஈசான லிங்கம் சிவலிங்கம்னு பேரு. அந்த ஈசான லிங்கத்தில் உள்ள கண்களை நிறைய தவறுகள் அங்க நடக்கு. இறைவன் பொறுத்துக்கிட்டே தான் இருந்தான். பொறுமையை தாண்டுகிற பொழுது ஒரு அழிவை கொடுக்கணுங்களா? மலை சரியுமா? மலை சரியாத மலை சரிஞ்சிருக்க என்ன காரணம்? நம்ம பண்ணக்கூடிய தப்புகள் தானே. முளைப்பால் தீர்த்தம் ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்தத்து முளைப்பால் தீர்த்தத்துக்கு மேல குடும்பங்கள் இருக்கப்படாத ஒரு விதி இருக்கு. கடவுள் வாழக்கூடிய இடம்னு விதி இருக்கு. திருவண்ணாமலை தீபத்து போகக்கூடிய வழி ஒரு விதி இருக்கு. அந்த இடத்துல தெய்வங்கள்லாம் வாழுதாங்கன்னு ஒரு விதி இருக்கு. அதுக்கு மேலே வீட்டை கட்டியாச்சே, குடும்பத்தோட வாழ்ந்தாச்சே, இல்லற பந்தம் பெரியாச்சே, காம லோபம் குரோதம் ஆயாச்சே, மது அருந்தியாச்சே, வீடுலா குடும்பமில்லா. முளைப்பால் தீர்த்தம்ங்கிற அந்த இறைவனுடைய தீர்த்தம், அம்மாளுடைய தீர்த்தம். உண்ணாமுலைன்னு சொல்றாங்களா? உண்ணாமுலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பாட்டு சொல்லுதெல்லாம். உண்ணாமுலை உமையாளோட தீர்த்தம் தான் முளைப்பால் தீர்த்தம். இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரன் கவரில் இருக்கும். அதுக்கு மேலே குடும்பங்கள் வாழக்கூடாது, சாதுக்கள் வாழலாம், சன்னியாசிகள் வாழலாம். நீங்கள் அங்கே போய் வாழ ஆரம்பிச்சிட்டியே சொன்னாலும் கேட்கறது இல்லையே. அரசாங்கமோ கோயில் நிர்வாகமோ இப்படி தான் இருக்கணும் ஒரு ப்ரொசீஜர் சொன்னால் யாரும் கேட்கறது இல்லை. போயாச்சு, அழிஞ்சாச்சு. இனிமேலாவது ஒரு அன்பான வேண்டுகோள் ஆன்மீக அன்பர்களுக்கு, இனி வரக்கூடிய ஆண்டு குரோதி ஆண்டு. குரோதி ஆண்டுல இதை விட நிறைய அழிவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிதானா? அதாவது வான ஊர்திகள், ரயில்கள், போக்குவரத்துகள், கொலை, களவு இதெல்லாம் நிறைய நடக்கும்னு குரோதி ஆண்டுல வழக்கம் இருக்கு. குரோதி ஆண்டு குரோதமான ஆண்டு.
அன்பிற்கு அன்பாக நேசித்தவர்களெல்லாம் பகையாகலாம்னு விதி இருக்கு. அது மாத்திரமல்ல, ரொம்ப ஆத்மார்த்தமான ஒருவோடு உள்ளவர்கள் கூட தாயும் பிள்ளையுமாக பழகியவர்கள், தகப்பனும் மகனுமாக பழகியவர்கள் கூட காலகட்டங்களில் மாறலாம்னு ஒரு விதி இருக்கு. ஏன்னா இந்த ஆண்டுடைய தன்மை அது. குருவும் ராகுவும் சஞ்சாரத்தில் அதிகமாக இருக்கிறாங்க. அதனால முன்பே நான் சொன்னேன், யானையால மக்களுக்கு அழிவு, யானை அழிவு ஏற்படும் நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் 1.25 ஆண்டுக்கு திருக்கோயில் உள்ள யானைகளோ இல்லை வனங்களில் வாழக்கூடிய யானைகளோ யானையால் அழிவு இல்லை யானை அழிவுங்கிறது விதி இருக்கு. அதாவது ஒவ்வொரு தேவார பதியங்களிலும் ஒவ்வொரு வழிபாட்டிலையும் முதல் முதலாக நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் எதுனா கஜராஜன்னு பேர். இது எல்லா மதத்துக்கும் பொதுவானது. கஜேந்திரன்னு பேர். யானை மனிதனுக்கு ஒப்பான ஒரு மிருகம், ஞானத்தை சேர்ந்தது. அதுக்கு நிறைய அறிவுகளும் இருக்கு, உணரக்கூடிய சக்திகளும் இருக்கு. அந்த யானை அப்படிங்கிறது கஜேந்திரன் அப்படின்னு பேர். குரு வெள்ளையானோட சேர்ந்தது. ராகு பரிவர்த்தனை ஆகும்போது அழிவுகள் நிறைய வரலான்னு விதி இருக்கு. இந்த குரோதி ஆண்டுல இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மக்களுக்கு அழிவிலிருந்து தீர்க்கிறதுக்கும் இந்த தேசத்தை காப்பாத்துறதுக்கும் ரெண்டு தெய்வங்களால் மாத்திரம்தான் முடியும். ராகுக்கு அதிதேவதை துர்க்கை, குருவுக்கு அதிதேவதை ஆலங்குடி தட்சிணாமூர்த்தியும் சிவபெருமானும். சிவபெருமானுடைய முதல் சேத்திரம் சிதம்பரம், குருவானுடைய முதல் சேத்திரம் திருவாலங்குடி. மக்கள்கிட்ட ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த குரோதி ஆண்டு சித்திரை மாசத்துக்கு அப்புறம் ஓராண்டுக்கு அடுத்த சித்திரை வரைக்கும் எம்பெருமானாக வழங்குகிற சிவபெருமானுடைய திருத்தலம் சிதம்பரம், அண்ணாமலை ரெண்டையும் கும்பிடுங்க. ஆலங்குடி குருகோயில போய் கும்பிடுங்க. நான் அகஸ்திய பெருமானுடைய அருளை பெற்ற ஜீவநாடி ஜோதிடர். கிரகங்களை கொண்டிருக்கக்கூடிய அழிவுகள், கிரகங்களை கொண்டிருக்கக்கூடிய மாற்றங்கள், மற்றவங்க சொல்றது வேற, நான் சொல்றது வேற. மற்றவங்க ஜாதகத்தை பார்த்து பஞ்சாங்கத்தை பார்த்து என்னுடைய தன்மை எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் அதுவே இறைவன்கிட்ட கேட்டு என்னென்ன நடக்குங்கிறத சொல்றேன். அழிவுகள் வந்தா கூட கிரகாதிபதிகள் 9 பேரும் நல்ல கிரகங்களா இருந்தாலும் கெட்ட கிரகங்களா இருந்தாலும் நம்ம வேண்டுதல் செய்யும் போது அதுக்கு மாற்றத்தை கொடுப்பாங்க. அதனால கிரகங்களை கொண்டிருக்கக்கூடிய அழிவுகளோ கிரகங்களை கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளோ எந்த தெய்வத்தை வேண்டுனா கிடைக்குங்கிற விதி இருக்கு. அதன்படி இங்க வரக்கூடிய ஆண்டுல குரு பகவானாகிய எம்பெருமானுடைய ஆலங்குடி திருச்சேத்திரம், சிதம்பரம், திருவண்ணாமலை இந்த இடத்துல சிவத்திருளை கும்பிடுங்க. இனி அழிவை வராமல் தடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். அடுத்தால அம்மா கேட்ட மாதிரி டிசம்பர் 26 வரைக்கும் இந்த நாட்டுக்கு நீரால், காற்றால், புயலால் அழிவு இருக்குன்னு சொன்னோம். அதில் இந்த 12, குறிப்பாக நான் சொன்ன அந்த 12ஆம் தேதி ஒரு பேரழிவை திண்டிவனம், விழுப்புரம், சென்னை, திருவண்ணாமலை சந்திச்சது.
இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சென்னை மாநகரத்தையும் சென்னை மாநகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய பெருந்தலங்களையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்குது. நீங்கள் எல்லாருமே மன ரீதியாக ஒவ்வொரு கடவுளை சுமந்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஒவ்வொரு மனதுக்குள்ளேயும் ஒரு கடவுள் இருக்கான்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஜாதி, மதம், இனம், மொழியெல்லாம் கடந்து ஆன்மான்னு சொல்லுவோம். ஆன்மால பரிசுத்த ஆன்மான்னு சொல்கிறாங்க, சித்த சுத்த ஆன்மான்னு சொல்கிறாங்க, சன்மார்க்க ஆன்மான்னு சொல்கிறாங்க. உயிர் ஒன்று தானே, சரிதானே? ஆன்மா ஒன்று தானே. அதில் இந்த பிரபஞ்சம் நம் வாழ்க்கைக்காக சிருஷ்டிக்கப்பட்டது, நம் வாழ்க்கைக்காக இறைவன் கொடுத்தது. இந்த வாழ்கிற வாழ்க்கையில் உங்களுடைய பாவ பலனை கொண்டு புண்ணிய பலனை கொண்டு உயர் பதவி, கீழ் பதவி, ஞான பயன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்த பிரபஞ்சத்தை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு பிரபஞ்சத்துக்கு கிடையாது, நமக்கு தான் இருக்கு. தாய், இந்த மண்ணு நமக்கு தாய்க்கு சமமானது. அந்த மண்ணை முதல்ல நேசிங்க. கடல் பாதுகாப்போடு இருக்கு, அந்த கடலை நேசிங்க. வானத்திலிருந்து வரக்கூடிய சூரியனை நேசிங்க. வருணன்னு சொல்லக்கூடிய மழைக்கு கடவுள் வரக்கூடிய வருணனை வேண்டுங்க. அதாவது தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்துன்னு ஆண்டாள் சொன்னாங்க பாசுரத்துல. சரிதானே? ஆண்டாள் வந்து பாடுகிற பொழுது திருப்பாவை திருவெம்பாவையில் திருப்பாவையில் சொல்லக்கூடிய விஷயங்களும் திருவெம்பாவையில் சொல்லக்கூடிய விஷயங்களும் ஒன்று தான். ஆண்டாள் சொன்ன வாசம் தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும் மாறி பெய்துன்னு சொல்லுவாங்க. மழை பெய்யணும், தீங்கில்லாமல் பெய்யணும் அம்மா வேண்டுற மாதிரி இந்த மக்கள், அதாவது சென்னை ஒரு பரபரப்பான நாடுங்கிறத விட மனிதநேயம் மிக்கவர்களும் இருக்கிறாங்க, சில குறைபாடுள்ள மக்களும் இருக்கிறாங்க. அவங்கள திருத்தக்கூடிய பொறுப்பு மனிதநேயம் உள்ள மக்களுக்கு இருக்குது, அன்புக்கு இருக்குது, பாசத்துக்கு இருக்குது, கடவுளுக்கு இருக்குது. அதில் சுற்றி இருக்கிற எத்தனையோ அருள் தலங்கள் இருக்குது, அங்கே போய் வேண்டுங்க. இனி வரக்கூடிய சித்திரை மாதம் வரைக்கும் வருகிற மழையால் வரக்கூடிய அழிவு போக்க சொல்லுங்க, காற்றால் வரக்கூடிய அழிவு போக்க சொல்லுங்க. இதை விட நோய் பிணிகள் வரலான்னு ரொம்ப இருக்குது, அதனால் அதையும் அழிக்க சொல்லுங்க. மிருகங்காலையும் தொல்லை இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், அதையும் அழிக்க சொல்லுங்க. நீங்கள் கும்பிட வேண்டிய தெய்வங்கள் யாராக இருந்தாலும் சரி, இயற்கையை கும்பிடுங்க, பிரபஞ்சத்தை வணங்குங்க. அதற்கு மேலாக எல்லையம்மன், இந்த ஊரை காப்பாற்றக்கூடிய 4 தெய்வங்கள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். திருவேற்காடுடையாள், தேவி என்னும் பேருடையாள், எங்கள் அம்மா கருமாரியம்மா, அங்கே ஒரு சித்திரப்படம் இருக்குது, அது ஒன்று. பட்டினத்து சாமியுடைய ஜீவசமாதி உள்ள திருவொற்றியூர் கும்பிட சொல்லியிருக்கிறேன். திருமுல்லை வாயில் எங்கள் அம்மா கும்பிட சொல்லியிருக்கேன். குறிப்பாக சென்னையை சுற்றி உள்ள எல்லையம்மன் சொல்லக்கூடிய எல்லையம்மன், இந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது, எல்லைப்புறத்தில் உள்ள அந்த காவல் தெய்வங்களை கும்பிடுங்க. அதனினும் மேலாக மயிலை கபாலியை கும்பிடுங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதெல்லாம் அந்த வழிபாடு பண்ணீங்கன்னா இந்த மண்ணையும் மக்களையும் உங்களையும் காப்பாற்றக்கூடிய பொறுப்பு நீங்கள் மனதோடு வணங்குற தெய்வத்தால் உங்களுக்கு முடியும். இந்த அழிவிருந்த நாட்டை நம்ம காப்பாற்றணும். குரோதி ஆண்டுங்கிறது மிக மோசமான ஆண்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிக வேணும்.
நவக்கிரக வழிபாடுல சொன்ன மாதிரி அது கெட்டதாக இருந்தாலும் நமக்கு நல்லது தான். நம்ம வழிபாடு பண்ணும்போது மாறும். மக்களுக்கு நல்ல சிந்தனை, நல்ல அருள் கிடைக்கும்படியாக நான் இறைவனை வேண்டிக்கிறோமா.
ஐயா, நீங்க சொல்லும் பொழுது குரோதி வருடம் ரொம்ப மோசமானது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ வயநாடு நிலச்சரிவும் இதனாலதான் ஏற்பட்டதா? இதுக்கு முன்னாடி குரோதி வருடம் வந்தப்போ இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்தது.
60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி அழிவுகள் ஏற்படும். அதாவது ருத்ரகிரி ஆண்டு, ருத்ர ஆண்டுன்னு இருக்கு. இந்த ருத்ரா, அதாவது பிங்கள ஆண்டிலிருந்து ஆரம்பிக்கும் முதல் ஆண்டு. பிங்களம் ஆண்டுங்கிறது கணபதி ஆண்டு. கணபதிக்கு பிங்களன்னு ஒரு பேர் இருக்கு. ஆனால் இந்த ஆண்டுடைய எப்படின்னா, கலியுகத்தினுடைய தொடக்கத்தில் நம்ம இருக்கிறோம். கலியுகத்தினுடைய மொத்த ஆண்டு 3,80,000 வருஷம். சரிதானா? kaliyugam வந்து நல்ல யுகம் அது. அதாவது போரால் அழிவு மகாபாரதத்தில், அடுத்துல ராமன் சீதை பெண்ணால் அழிவு, அதுக்கு முன்னால் மக்களுடைய இடத்துல ஜலஜமான்னு சொல்லக்கூடிய இதில் அழிவு இருந்திருக்கு. இந்த kaliyugam மாத்திரம்தான் பக்தியாலும் ஞானத்தாலும் அழியுது. இந்த கலியுகத்துல தான் நிறைய சித்தர்களையும் அருளாளர்களையும் நிறைய தெய்வங்களையும் இந்த மண்ணுக்கு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த மண் இந்த கலியுகத்துல மாத்திரம்தான் முடிந்து போன அந்த கடவுளை நினைச்சு இந்த மக்களை காப்பாற்றுங்க, அந்த மண்ணை காப்பாற்றுங்க. எல்லா பக்கமும் பக்தி ரொம்ப இருக்கேன், பக்தி சிரத்தையெல்லாம் இருக்கு, கொஞ்சம் ஒழுக்கங்கள் கம்மியா இருக்கு. அது நம்ம சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா வயநாடு நிலச்சரி சொன்னீங்களா, இந்த வயநாடு நிலச்சரி மாதிரி வரக்கூடியதான் நம்ம நாடும். ஏதோ எங்க அண்ணாமலையார் கொஞ்சம் கருணை காட்டி ஒரு கோடை மாத்திரம் காமிச்சிருக்கிறாரு. இனிமேலாம் நம்ம ஒழுங்கா இருக்கணுங்கிறது விதி. அது போமா கிழக்கு கடற்கரை சாலைன்னு சொல்லக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை, நாட்டினுடைய கிழக்கு பகுதி, அதாவது வங்காள விரிகுடா, இந்து மகா சமுத்திரம், அரபிக்கடல், இந்த மூணு தான் நம்ம நாட்டை சூழ்ந்திருக்கு. இந்து மகா சமுத்திரங்கிறது பழைய லெமோரியா கண்டத்திலோட சேர்ந்து முதல் தமிழ்ச் சங்கத்தில் உள்ளது. அங்கே எங்கள் அம்மா கன்னியாகுமரி பகவதி அம்மா காவலுக்கு இருந்து காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அது மாதிரி இந்த அரபிக்கடல் வழியாக பார்த்தீங்கன்னா, வங்காள விரிகுடா வழியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய கடற்கரையை ஒட்டி நிறைய தெய்வங்கள் தான் இருக்கும். தெய்வங்களை தான் ஒரு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தண்ணியை உள்ள விடாமல் இருக்கு. இதுவே இனி வரக்கூடிய காலங்களில் மழையால் அழிவு இருக்குன்னு விதி இருக்கு. அப்போ சென்னையில் தொடங்கி திருவான்மியூர்லேருந்து தொடங்கி பாண்டிச்சேரி வழியாக போகக்கூடிய அத்தனை தெய்வம் நம்ம கும்பிடணும். கடலை சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு தான் நிற்கி. அவங்களை கும்பிடும்போது இந்த மழையிலிருந்து மக்களை காப்பாற்றலாம். அதை அரசாங்கம் செய்யலாம். அதாவது அதிகாலை 4 மணி இல்லை 5 மணி இல்லை 6 மணிக்குள்ளாக இந்த குரோதி ஆண்டு முடிகிற தண்ணியும் ஒரு அன்பான வேண்டுகோளை கூட சொல்லலாம். அரசாங்கம் ஏற்றுக்கிட்டாலும் சரி, ஆனால் அங்கே பூஜை பண்ணுற ஆச்சாரிய பெருமளுக்கு இது தெரியும் இப்படி அழிவு இருக்குன்னு. 4 to 6 பிரம்ம முகூர்த்தம்னு பேர். அந்த முகூர்த்தத்தில் கடவுள் மண்ணுக்கு வருவாங்கன்னு பேர். அந்த காலகட்டத்தில் திருவொற்றியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களையும் முறையாக வழிபாடு செஞ்சு மண்ணை காப்பாற்றுங்க, மக்களை காப்பாற்றுங்கன்னு சொன்னால் வயநாடை விட பெரிய அழிவை சந்திக்கக்கூடிய நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்றலாம்னு ஒரு விதி இருக்கு. அது மாதிரி கண்ணுக்கு புலப்படாத ஞானம் மிக்க சித்திரம் நிறைய பேர் பிறக்கணுங்கிற விதி இருக்கு. அந்த மாதிரிப்பட்டவங்க பிறந்தாதான் ஒவ்வொரு சித்தர்களும் மறுபடியும் பிறக்கலாம். அது மாத்திரம் இல்லை,
ஸ்ரீ ஜோதிட பீடம் பண்டிட் விஜய் அவர்களுக்கு கோவையில் இயங்கிக் கொண்டிருந்த அலுவலகம் தற்போது இல்லை. அவரை தொடர்பு கொள்ள நினைக்கும் அன்பர்கள் மொபைல் போன் மூலம் தொடர்பு கொண்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் செய்து கொள்ளவும். Astrologer Pandit Vijay DIA contact 9043392111, 9095111151. தினமும் காலை 10 மணியில் இருந்து மதியம் 1 மணி வரை மட்டுமே அலைபேசிக்கு பதிலளிக்கப்படும். ஞாயிறு விடுமுறை.